கிளர்க் ஐயா, கிளர்க் ஐயா, 4 வருஷமா நீங்களும் எழுதுறீங்க, ஒன்றும் நிறைவேற மாட்டேங்குது. இது வரைக்கும் என்ன, இது வரைக்கும் அந்த நோட்ல எழுதுனது ஏதாவது நிறைவேறா சொல்லுங்க.
ஆனா எங்களுக்கு நாளைக்கு மார்னிங் எங்களுக்கு தண்ணி வருங்க. நாளைக்கு காலையில எங்களுக்கு தண்ணி வரும்.
ஐயா, இது வரைக்கும் நீங்க 4 வருஷமா நீங்க தீர்மானம் எழுதிட்டு இருக்கீங்க. எது நிறைவேற்றணும் மட்டும் இப்ப சொல்லுங்க. இதெல்லாம் நிறைவேறுக்குன்னு சொல்லுங்க.
எது?
நான் சொல்லுங்களா? 4 வருஷமா நாங்க குறை சொல்லியிருக்கோம், நீங்க காட்டுங்க.
நாங்க ஏத்துற வருமா? அந்த ஆளுக்கு ஒண்ணு கொடுத்து கூலி கொடுத்து நாங்க போடணும்னு சொல்றோம் இவகிட்ட.
கிளர்க் ஐயா, 4 வருஷமா நாங்க குறை சொல்லியிருக்கோம், நீங்க எழுதிருக்கீங்க.
அப்புறம் எங்களுக்கு என்ன வேலை?
இதெல்லாம் நிறைவேறணும்னு ஏதாவது சொல்லுங்க.
நம்பரா இல்ல தலைவரா இல்ல வார்டு நம்பரா இல்ல பிஏஓ
தீர்மானத்தை நிறைவேற்றினாதானே பண்ண முடியும். தீர்மானம் எழுதிட்டு தான் நீங்க நோட்டு போட 4 வருஷமா எழுதுறீங்க நோட்ல, என்ன பண்ணீங்க எழுதி?
என்ன சொல்லதான் மக்களுக்கு செய்யும் சொல்லு.
சொல்லுங்க.
என்ன எழுதி
இந்த பைப் லைனை வந்து முழுசா போட்டாவே உங்களுக்கு அந்த பிரச்சனை வராதுமா?
பிரச்சனை இல்ல.
சார், உங்ககிட்ட நாங்க எவ்வளவு வாட்டி சொல்லிக்கிறோங்க, இது வரைக்கும் நீங்க செய்யவே இல்லை. நீங்க பண்ணா பண்ணா நாங்க காலையில மார்னிங் நாங்க ஸ்ட்ரைக் பண்ணுவோம் ரோட்ல.
சரிம்மா, இன்னும் இல்லை.
ஆமா,
லைட் போட்டு விடுங்க. லைட் எரியறது கிடையாது.
லைட் நல்லா எதிர்த்து அது வந்து அதான் அங்க பிரச்சனை.
லைட் போட்டு ஒரு நாளைக்கு எரியுது, 9 நாளைக்கு எரிய மாட்டேங்குது.
லைட்டே வர மாட்டேங்குது எங்க தெருவுல.
எங்க தெருவுக்கு டேங்க் ஒரே டேங்க் தான் இருக்குது. அந்த டேங்க் இப்ப ரிப்பேர் ஆயிடுது. நாங்களே சேர்ந்து சேர்ந்து அந்த டேங்க் சரி பண்றதா இருக்குது.
யாருமே யூஸ் பண்றது இல்ல. யாரும் 100 100 ரூபாய் கொடுக்குறதா இருக்குது அப்பப்ப ரிப்பேர் பண்றதுக்கு.
காலனிக்கு ஒரே டேங்க் தான் இருக்குது.
அங்க ஒண்ணே ஒண்ணுதான் இருக்குது காலையில. அதான் நினைச்சேன்.
ஒரு டேங்க் ரிப்பேர் ஆகி 2 நாள் ஆகுது, தண்ணி இல்லாம அங்கங்க அழுதுட்டு உட்காந்துருக்காங்க.
இங்க பாருங்க, ஒரு விசாரிச்சு இடம் இல்ல, பசங்களுக்கு விளையாடுறதுக்கு இடம் இல்ல. என்னென்ன கம்ப்ளைண்ட் தெரியுமா? எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது.
அது தண்ணி நிக்குது, தண்ணி வெளிய போற வழி என்ன கேக்குறேன்? போட்டோ யார் பண்றது? வாங்கி கட்டுங்கம்மா.
அவங்கவங்களே கட்டிக்கங்க. மோரி போட்டாச்சு, அவங்கவங்களே போட்டுக்கங்கன்றாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றது?
அவங்க செஞ்சுட்டு தான் சொல்றாங்க.
புரியல. வாய்க்கால் இப்ப எங்க தெரு வாய்க்கால் போட்டதே தண்ணி போக மாட்டேங்குது.
வாய்க்கால் வந்து இவங்க தெருவுல கட்டணும்.
ஃபுல்லா நிக்குது.
இவங்க தெருவுல வாய்க்கால் உடஞ்சு போய் சும்மா போட்டா லைட்டு பல்பு எரியல, டேங்க் ப்ராப்ளம், இது எல்லாமே இருக்குது. எத்தனை ப்ராப்ளம் இருக்குது பாருங்க காலையில.
இன்னும் இருக்கிற ப்ராப்ளம் மெயினா தண்ணியை ஃபர்ஸ்ட் சரி பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்க மத்த ப்ராப்ளம் என்னன்னு சொல்லி அடுத்த மீட்டிங் கேளுங்க.
போர் போட்டுக்கிறாங்க, எல்லாம் ஜட்டியா கூட்டி கூட்டி காவால தள்ளுறாங்க. காலெல்லாம் பொக்குது, நடக்க முடியல.
இத்தனை டைம் எழுதுறீங்களே, என்ன செஞ்சிருக்கீங்க? இந்த டைம் போட்டு முன்ன கொடுங்க.
பேப்பர்ல எழுதி கொடு, எழுதி வாங்க. இத்தனை தேதி செய்யறேன்னு சொல்லி எழுதி வாங்க.
ஒரு ஊர்ல இவ்வளவு பெரிய ஊருங்க புகைப்பட்டி, தலைவர் இல்லாத ஓடுது எத்தனை மாசமா. ஒரு தலைவர் இல்ல, தலைவர் இருந்தீங்க எடுத்துக்கிட்டீங்க. நாங்க யாரை போய் கேட்கறது?
செஞ்சு கொடு, இல்லைன்னா வேலையை விட்டு போன்னு சொல்லு. எழுதி வாங்க.
அவ்வளவுதான்.
அன்னைக்கு நான் கேட்கறதுக்கு அவர் என்ன சொல்றாரு? உங்களுக்காக நான் சாவணுமான்னு கேக்குறாரு.
ஒரு வீடியோ செஞ்சு தரேங்க.
சொல்லியாச்சுங்கண்ணா. நீங்க எங்களுக்கு நீங்க சொல்ல குறைய ஃபர்ஸ்ட் இத்தனை தேதிக்குள்ள நாங்க முடிச்சு தரோம், அதை எழுதி எங்களுக்கு கொடுங்க.
ஒரு வீடியோ எழுதி தரேன்.
சார், நாங்க இருங்க, அன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், ஃபோன் பண்ணி எனக்கு உடம்பு சரியில்லை. நான் என்ன சொன்னேன், நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் சார், சார் எங்க தெருவுக்கு இந்த மாதிரி பைப் வரலன்னு சொன்னேன். நீங்க எத்தனை வாட்டி வந்து சொல்லிட்டு போனீங்க? ஏ போட்டுறேன், நாளைக்கு போடுறேன், ஏ போட்டுறேன். ஆபீஸ்ல இருந்து போன் பண்ணி சொல்றாங்க, 10,000 நான் டிரான்ஸ்பர் பண்ணுங்க, போட்டு விடுங்க சொன்னாங்க. போட்டீங்களா நீங்க? அப்ப என்ன மக்களுக்கு சும்மா சொல்றாங்க? அப்புறம் செந்தில் தம்பி என்ன சொல்லுச்சு? நெஞ்சு வலி இந்த பொங்கல் வந்து
தண்ணி இருக்கக்குள்ள தருவாங்களா, செத்த பிறகு தருவாங்கன்னு கேளுமா.
4 மாசம்
மூஞ்சில அடிச்ச மாதிரி
அது உண்மைதான், அது உண்மைதாங்க. மக்கள் தீர்ப்பு வேணும்.
கேளுமா, ஏந்தி வாங்க வீடியோல.
நாளைக்கு என்ன பண்றோம், நாளைக்கு எங்களுக்கு தண்ணி வரணும்.
அண்ணா, போய் கேளுண்ணா.
செத்த பிறகு தண்ணி வருமா இல்ல உயிரோட இருக்கக்குள்ள தண்ணி வருமா கேளு.
இருங்க, யாராவது ஒரு ஆள் ஒரு ஆளா சொல்லுங்க, ஒரு ஒரு ஆளா சொல்லுங்க.
எங்க தெருவுல காய்ச்சல் தான் வந்து
அப்ப எங்க வீட்டுக்கு வந்த நான் கூட
தண்ணி பைப்பு வரலன்னா நாங்க ரோட்டுக்கு தான் போய் எல்லா இடத்துக்கும் போய் போய் ரோட்டு போய் தான் ரோடு தான் போய் போறாங்க.
நிச்சயம் நடக்காது. அந்த ஊருக்கு வர மாட்டாங்க.
தண்ணி வந்து
வீடியோ தண்ணி பாதிப்பா மீடியா தான் பொறுப்பு.
தண்ணி போக இல்ல நாங்க
தண்ணி உள்ளார வந்து வீட்டு உள்ளார மறுபடியும்
ஏன் வாசல் நிக்கிற பாக்க ரோடு பாக்க ரோட்லயே பாக்க.
அது நீங்க சரியா பண்றீங்க.
சரி, எல்லாம் விட்டுருங்க. இந்த ரோடு போறவங்க வந்து பழுப்பு வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த பழுப்பு யார் வாங்கி கொடுத்தாங்க? பழுப்பு காசு எங்க போச்சு?
அப்பயே வந்துட்டு
பூரா பிச்சு போனா பூரா பிளாக் ஆயிடுச்சு. தண்ணியே போக மாட்டேங்குது.
அந்த இது கனெக்ஷன் வாங்கி கொடுத்தாங்க.
வீட்டுக்கு ஒரு பழுப்பு போட்டாங்க, அது நல்லா போயிட்டு இருந்துச்சு.
அதிகாரம்.
தண்ணி ரொம்ப வரல. அவங்களுக்கு ரோடு போறேன்ட்டு நல்லா மூடிட்டாங்க. பிச்சு போனா தண்ணி போக மாட்டேங்குது. வீட்டுக்கு ஒரு பழுப்பு போட்டாங்க, அதுவும் பிளாக் ஆயிடுச்சு. அதுவும் வர மாட்டேங்குது. ரெண்டு மட்டும் தான் மெயின்.
அவர் இந்த தேவமலை டேங்க் ஆபரேட்டர் பாரு, அந்த இது கொஞ்சம் உடச்சு இந்த கனெக்ஷன் கொடுத்து வாங்கி கொடுத்தாங்க. அந்த பைப் தான்
இல்லப்பா, ரோடுக்காரங்க என்ன சொன்னாங்க, हम लोग पैसा दे दिया. அவங்க சொன்னாங்க, அப்படியே ஹிந்தியில சொன்னாங்க, हम लोग पैसा दे दिया, ये लोग बोलो को बोलो करने के लिए हम लोग कुछ नहीं करने को அப்படின்ட்டாங்க. அப்ப நீங்க தான் செய்யணும்.
நீங்க தான் செய்யணும். அவங்க என்ன தெரியுமா?
அவங்க கேட்டா அவங்க ஹிந்தியில இப்படிதான் சொல்றாங்க. ऐसा करेगा पानी सब अंदर आ रहा है हमारे घर में அப்படின்ட்டு हम लोग पैसा दे दिया, तुम्हारे नंबर को पूछो அப்படின்னா.
அவங்க சொன்னாங்க பைப்பு வாங்கி கொடுத்துட்டு அவங்க செய்ய சொன்னாங்க.
அதெல்லாம் காசு அப்பப்ப எல்லாத்துக்கும் டிரான்ஸ்பர் தனித்தனியா கொடுத்துட்டுங்க, அவங்கள போய் கேளுங்க அப்படின்னா. காவா தண்ணி பூரா என் வீட்டு வந்து நிக்குது.
சொல்றதுக்கெல்லாம் வேலை.
நான் வந்துட்டு பாத்தீங்கன்னா கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து மாவட்ட குழந்தைகள், ஒரு நிமிஷம் கொஞ்ச நேரம். நான் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு கீழே செயல்படுறேன். மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்துல இருந்து வந்திருக்கேன். இப்ப நம்மளுடைய இந்த கிராம சபை, எல்லா கிராம சபை கூட்டத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகளுடைய இந்த ஸ்கீமை பத்தியும் நம்ம குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து வந்துட்டு நம்ம வந்து எல்லா கிராமத்துலயும் இருக்க கிராம சபைக்கு போயிட்டு முக்கியமா வந்து பொதுமக்களுக்கு வந்து நம்ம விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக வந்துட்டு எல்லா கூட்டத்துக்குமே வந்துட்டு எங்க அலுவலகத்துல இருக்க ஒவ்வொரு அலுவலரும் போயிட்டு விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து இந்த முக்கிய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஊராட்சியை வந்து பாத்தீங்கன்னா குழந்தை நேய ஊராட்சியா வந்து மாத்தணும், சரிங்களா? அதாவது குழந்தைங்களுக்கு எதிரான வன்முறை நடக்காம பாத்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் முக்கிய தீர்மானமே, சரிங்களா? அது பாத்தீங்கன்னா இப்ப குழந்தைங்களுக்கு எதிரான வன்முறை அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா என்னன்னா குழந்தை திருமணம் வந்துட்டு நிறைய வந்து நம்மளுடைய ஊராட்சிகள்ல, அதாவது உளுந்தூர்பேட்டை பிளாக்ல வந்து நிறைய வந்து குழந்தை திருமணம் நடக்குது. அது நடக்காம வந்துட்டு தடுக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்க எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இப்ப வந்து குழந்தை திருமணம்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, பெண்ணுக்கு வந்து 18 வயது நிறைவடையாமலும் ஆணுக்கு 21 வயது நிறைவடையாமலும் நடக்கிற திருமணம் தான் குழந்தை திருமணம். நம்மளோட வில்லேஜ்ல அப்படி யாராவது வந்து குழந்தை திருமணம் பண்ணாங்கன்னா குழந்தைங்களுடைய பாதுகாப்பு எண் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர் சொல்லுவாங்க, 1098. இந்த நம்பருக்கு வந்து நீங்க வந்துட்டு கால் பண்ணி சொல்லலாம். இந்த 1098 இந்த நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு எதிராக நடக்கிற வன்முறை, எந்த விதமான வன்முறையா இருந்தாலும் சரி, நீங்க இந்த எண்ணுக்கு வந்து கால் பண்ணி சொல்லலாம். அதாவது குழந்தை திருமணம் நடந்தாலும் சரி, இல்ல நம்ம ஊர்ல வந்து யாராவது குழந்தை தொழிலாளர்கள் இருந்தாலும் சரி, இல்ல குழந்தைங்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை நடந்தாலும் சரி, இல்ல வந்து இந்த பிச்சை எடுக்கிற குழந்தைங்க, இந்த கைவிடப்பட்டுறாங்க இல்லையா, அந்த மாதிரி குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க, இல்ல அந்த குழந்தைங்களுக்கு வந்து பிசிக்கல் அபியூஸ், உடல் ரீதியான ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னாலுமே வந்துட்டு நீங்க வந்துட்டு எந்த ஒரு குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னு நினைச்சாலுமே நீங்க வந்துட்டு தாராளமா இந்த 1098 இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி சொல்லுங்க. நம்ம வந்து கால் பண்றதால வந்துட்டு நம்மளோட டீட்டெயில்ஸ் வெளியில தெரிஞ்சிட்டோம், நம்மளை பத்தி வந்துட்டு நம்ம மேல விசாரணைக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு யாரும் பயப்பட தேவையில்ல. 100% இந்த 1098ல சொல்ற கம்ப்ளைண்ட்லாம் வந்து ரகசியமா தான் வச்சிருப்பாங்க. அதனால வந்துட்டு குழந்தைங்களுக்கு எதிரான வன்முறை நடக்காம வந்து நம்ம பாத்துக்கணும். அப்படி ஏதாவது நம்ம கிராமத்துல குழந்தைங்க வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்ட்டு தெரியிற பட்சத்துல நீங்க தாராளமா வந்துட்டு இந்த 1098 நம்பருக்கும் கால் பண்ணுங்க. இல்லைன்னா வந்துட்டு பாத்தீங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் கள்ளக்குறிச்சியில நேபாள் தெருவுல இருக்கு, அங்கேயுமே வந்து நீங்க கம்ப்ளைண்ட் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப அதிகமா பாத்தீங்கன்னா குழந்தை திருமணம் தான் அதிகமா பதிவாகிட்டே இருக்குது, சரிங்களா? ஏன்னா குழந்தை திருமணத்தால வந்துட்டு நமக்கு வந்து சமூகத்துல வந்து பெண்கள் வந்து அதிகமான பாதிப்பு அடைகிறாங்க, சரிங்களா? ஏன்னா வந்துட்டு 18 வயசுக்குள்ளே வந்துட்டு 15 16 வயசுலேயே கல்யாணம் ஆகிறதால பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து கல்வி முக்கியமா பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு 18 வயசு முடியாம பண்றதால அந்த குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த திருமண வாழ்க்கைக்கு உடல் அளவிலும் சரி மனதளவிலும் பக்குவப்பட்டிருக்க மாட்டாங்க, சரிங்களா? அப்ப பாத்தீங்கன்னா அந்த உள்ளுறுப்புகளோட வளர்ச்சியோ ஹார்மோன் வளர்ச்சியோ சரியா இல்லாம அப்ப பிறக்கிற குழந்தைங்க பாத்தீங்கன்னா உடல் ஊனமுற்ற குழந்தைங்க நிறைய வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து இறந்தே பிறக்கிறாங்க. பிரசவத்தப்ப பாத்தீங்கன்னா தாயும் சேயும் இறந்துடுறாங்க. இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள்.
அலாட்மெண்ட் வந்தாதான் கொடுத்தாதான்
அப்பதான் அலாட்மெண்ட்
பேசுங்க சார், போன் பார்க்காதீங்க சார்.
உங்க டைம்
வீடியோ பிடிக்கும்.
வார்டு நம்பர் சொல்லுங்க, வார்டு நம்பர்.
குழந்தை வந்ததுக்காக வந்தாங்க. அவங்க சொல்ற வேலை முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு நீங்க சொல்லி எதுவும் போடல.
லைப்ரரி கேட்டு 4 வருஷமா லைப்ரரி கேட்கறோம். இது வரைக்கும் ஒரு நாள் தீர்மானம் 4 வருஷமா போடுறீங்க. லைப்ரரி நிறைவேற்றுறீங்களா முதல்ல?
எங்க அண்ணன் வீட்டுக்கு முன்னாடி
4 வருஷமாவா?
நம்ம ஊரு மெயின் ரோட்ல
லைப்ரரி
எப்படி நிக்குது? மெயின் ரோட்லயே.
அதான் ஆகுறது உங்களுக்கு.
வாயப்பாடு வாயப்பாடு.
இடம் தானே காட்டுறோம். மண்ண நம்ம இடம் இருக்கு. என்ன கபடி இடம் காட்டுறேன், அதை பண்ண மாட்டேன்.
யாராவது செய்யறது வந்தாதான் இடத்த பார்த்து கொண்டு காட்டுவாங்க. செய்யறது யார் வரா?
ஹாஸ்பிட்டல்
அதான் இடம் அங்கதான் மண்ணை கொள்ள காட்டுறாங்களே இடம் கூட. ஏதோ பசங்களை ஸ்கூல் கட்டுறதா ஏதோ கொஞ்சம் பசங்களுக்கு ஃப்ரீயா இருக்கிற மாதிரி உங்களுக்கு.
பண்ணன்னு சொல்லாதீங்க. சுண்ணாம்பு கோடு போட்டு கல் வச்சு போனேன்னு சொல்லி
புக்குல எல்லாம் கையெழுத்து போடக்கூடாது.
அந்த லைன்ல போறவங்க
யாரும் போடாதீங்க.
போன பஞ்சாயத்து
நீ பண்ண மாட்டீங்க.
எவ்வளவு கணக்கு?
செலவா?
கவர்மெண்ட் அலோவ் பண்ணல, எவ்வளவு அலோவ் பண்ணுச்சு? 5000 ரூபாய். 5000 என்ன பண்ணீங்க? 5000 என்ன பண்ணீங்க?
அவங்க பவர் தான் புடுங்கியாச்சு. அவங்க அதிகாரம் தான் இப்ப வீடியோ இருக்கு.
நீங்க கிராம சபை கூட்டம் நடத்த கணக்கு 5000 ரூபாய் இல்ல, அது என்ன செலவு பண்ணீங்க 5000? அப்ப அந்த 5000 ரூபாய் இல்ல, இப்ப மட்டும் இல்ல, 4 வருஷமா எதுவும் பண்ணவே இல்ல. அப்ப அந்த 5000 ரூபாய் எங்க இருக்குது?
சார், ரெண்டு கூட்டம் மூணு கூட்டம் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன் நான். இப்போ வந்தா இப்பதான் எல்லாம் காலையில எழுந்து வர்றீங்க.
ஒரு பேனர் கூட பழைய பேனரே வச்சுக்கிறீங்க.
சரி, இருங்க இருங்க. அன்னைக்கு உங்களை கேட்ட இருங்க. இது யாரு? சரி சரி, உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன், இருங்க. அன்னைக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பைப் ஒன்று உடச்சிக்கிச்சு, அதை வந்து நீங்க மாத்தி கொடுங்கன்னா எங்க இந்த மாரியம்மன்ட்ட ஒரு ஒரு 150 ரூபாய்க்கு நான் வந்து செலவு பண்ணிட்டு இருக்க முடியாது, நீங்க காசு போட்டு செலவு பண்ணி நீங்களே நான் அதுக்கப்புறம் என்ன சொன்னா, நீ செலவு பண்ணா எல்லா பைப்பும் உடச்சு போடணும்னு சொன்னான். வந்துதான் ஆகணும். வரவே இல்லையா?
அவங்க வீட்டுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீங்க ரெடி பண்ணி கொடுக்கணும். ஆனா
800 செலவு நான் பண்ணோம், 800 செலவு நான் பண்ணேன்.
யாராவது இது பண்ணாலும் எங்களுக்கு
800 செலவு நான் பண்ணி நான் உடச்சு இன்னும் உடச்சு காங்கிரீட் போட்டாங்க. இப்ப என்னோட செலவு நான் பண்ணி விட்டேன். இப்ப வாங்கி தரலையே. அந்த ஒட்டி அந்த அவர் வந்து கேள்வி அவர் தான் இருந்தாரு. அவர் அப்படியே போட்டாரு வீட்டுக்கு.
அவர் வீடு எடுத்து போய் போட்ட பாரு.
சாப்பிடலாம், அதிகமா சாப்பிடலாம். நீ ஏதாவது ஒரு 10 ரூபாய் செலவு பண்ணி சாப்பிடுறேன்.
புகைப்பட்டி கிராம சபை கூட்டத்தில் நிர்வாகமே சரியில்லை, கிளர்க்கும் சரியில்லை, வீடியோ வந்து வந்தாங்க, அவங்களும் சரியில்லை, எதுவுமே சரியில்லை. இதை இந்த நியூஸ் சேனல் யாராவது பார்த்துட்டு கொஞ்சம் எடுத்து போடுங்க, சரிங்களா? புகைப்பட்டி நிர்வாகமே சரியில்லை சுத்தமா. இன்னைக்கு 5000 ரூபாய் செலவு பாருங்க. 5 வருஷம் முன்னாடி அடிச்ச பேனரே வச்சுக்கிட்டு தேதி மட்டும் தான் பாருங்க, தேதி மட்டும் மாத்திட்டு அப்பப்ப தேதி மட்டும் மாத்திக்கிறாங்க. மற்றபடி பேனர் அந்த 5000 செலவு கணக்கே காட்ட மாட்டுறாங்க மக்களே, சரிங்களா? புகைப்பட்டி கிராமம். ஓகே.